நேற்று எங்கள் அம்மாவுக்கு வந்து பர்த்டே. நேற்று சாயங்காலமாக அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து ஐம்பத்தி ஓராவது பர்த்டே. யார் சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க எங்கள் அம்மாவுக்கு ஐம்பத்தி ஒரு வயசாச்சு அப்படின்னா. ஏன்னா எல்லாரும் என்னை கேட்குறது இது உங்கள் அம்மாவா இல்லைனா உங்கள் அக்காவா அப்படி தான் வந்து கேட்பாங்க. நேற்று ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சேர்ந்து கேக் வந்து கட் பண்ணியிருந்தோம். ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வருஷம் இன்னும் ஸ்பெஷலானது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேஷ்விகா வந்து கூட இருக்கா. ஸ்ரதன், தேஷ்விகா, தேவேஷ் மூணு பேரையும் கூட்டிகிட்டு நேற்று அம்மா கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்திருந்தாங்க. எங்களுக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. கேக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பெருமாளுக்கு சாமி கும்பிடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா எக்லெஸ் கேக் தான் வந்து வாங்கியிருந்தோம். இருந்தாலுமே கொஞ்சம் பயம், கேக் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். நேற்று கேக் கட்டிங்கோட ரொம்ப ஹாப்பியாக எங்கள் அம்மாவோட பர்த்டே வந்து சூப்பராக வந்து போச்சு. எங்கள் அம்மா ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எங்கள் அம்மாவுக்காக ப்ரே வந்து பண்ணிக்கோங்க. நேற்று எங்கள் அம்மாவுக்கு கமெண்ட்டில் சில பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thank you so much.